வணக்கம். இப்பதிவில் அடுத்ததாக மாமிசத்தாது பற்றி காண்போம். மாமிசத்தாது மசில்ஸ். மாமிசம் அப்படின்னா பேசி, சதை, தசை அப்படின்னு பல பேரில் வந்து சொல்கிறாங்க. இந்த பேசிகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பனை ஓலை, தென்னை ஓலை, இறகு போன்ற வடிவில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிகள் வந்து மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன பேசிகள் அப்படின்னா இச்சா பேசிகள், அனிச்சா பேசிகள், இதய பேசி. இச்சா பேசினா வாலண்ட்ரி மசில், அனிச்சா பேசி இன்வாலண்ட்ரி மசில், இதய பேசி கார்டியாக் மசில். பேசிகளோட வகை, அந்த வகைகளுக்கு என்னென்ன பண்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இச்சா பேசி. இச்சா பேசி அப்படின்னா இது வந்து ஒவ்வொன்றிலும் பேசி விலசம், பேசி விலங்கல் வந்து இருக்கும். அதே மாதிரி இது வந்து பேசி உறைகளால் வந்து மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து வெள்ளை வரிகளும் கருப்பு வரிகளும் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம நடக்கிறது, பிடிக்கிறது, அப்புறம் கொடுத்தல், வாங்கல், இந்த கண்மேந்திரிய செயல்கள் எல்லாமே இந்த பேசிகள் தான் வந்து செய்யுது அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இது மாறி மாறி சுருங்கியும் நீண்டும் வந்து செயல் புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சித்தத்துக்கு அமைந்தனவாக இருக்கிறதுனால தான் இதை இச்சா பேசி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக அனிச்சா பேசி, இன்வாலன்ட்ரி மசில்ஸ். இவைகள் வந்து எப்படி இருக்குன்னா மெதுவான பேசியாக இருக்கும், வரிகளே இல்லாத பேசி, அதாவது சாதா பேசி அப்படின்னு வேறு பெயர்களும் இதுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவை எது எங்கெங்கே வந்து இந்த பேசிகள்லாம் இருக்குன்னா கருப்பை, நாடிகள், இரைப்பை, குடல், சலப்பை இந்த இடங்கள்லாம் வந்து இந்த மசில்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இவை வந்து சித்தத்திற்கு கட்டுப்படுவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அளவில் வந்து சிறியன, உள்ளுறை வந்து மிக மெல்லியதாக இருக்கும். இந்த பேசிகளை வந்து இரண்டு வித நரம்பு பகுதிகள் வந்து இயங்கிட்டுருக்கு. இந்த பேசிகளை ரெண்டு விதமான நரம்புகள் தான் வந்து இயக்கிட்டுருக்கு. அவை என்னென்னா தூண்டும் பகுதி, உள்ளடக்கும் பகுதின்னு ரெண்டு இருக்குது. தூண்டுவிக்கும் பகுதி அப்படின்னா பேசியை வந்து சுருங்க செய்யும். உள்ளடக்கும் பகுதினா அந்த சுருக்கத்தை அடக்கும் அல்லது நிறுத்தும். இவ்விரண்டு பகுதியுமே வந்து சகவேதனை நரம்பு மண்டலத்தை வந்து அனுசரிச்சிருக்கு. இந்த தூண்டுவிக்கும் பகுதி, உள்ளடக்கும் பகுதி ரெண்டுமே வந்து சகவேதனை நரம்பு மண்டலம் தான் வந்து அனுசரித்திருக்கு. சகவேதனை நரம்பு மண்டலம்னா சிம்பத்தட்டிக் சிம்பத்தட்டிக் அப்படின்னு சொல்லலாம். முடிவில் வந்து கோர்த்தக சேறு மண்டலத்தில் ஆட்சிக்கு வந்து உட்பட்டிருக்கு அப்படின்னு முடிஞ்சிரும். இவைகள் வந்து ஒரே தரமான தொடர் அலை செயல்கள் வந்து புரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரசாயன பொருள்களுக்கும் காங்கை, அம்பரசக்தி போன்ற தூண்டுதல்களுக்கும் மிக நுட்பமாக வந்து பாதிக்கப்படும் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவை வந்து ஒழுங்காகவும் உடனுக்குடனும் அடுத்தடுத்தும் வன்மையாகவும் அலை அலையாக சுருங்கும் நீளும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அனிச்சா பேசி.
அடுத்ததாக இதய பேசி, கார்டியாக் மசில்ஸ். இதில் வந்து இச்சா பேசிகளும் அனிச்சா பேசிகளும் ரெண்டுமே வந்து கலந்து இருக்கும். பேசி வரிகள் இருக்கும், ஆனால் அமைப்பில் வந்து அனிச்சா பேசியின் குணங்களை வந்து பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெசவு இழைகளை போல் பின்னி இழைந்திருக்கிறதுனால தூண்டுதலுக்கு வந்து ஒரே தரமாக வந்து சுருங்கி விரியும். ஒரு இடத்துல தூண்டுதல் கொடுத்தாலும் எல்லா இடத்துலையுமே வந்து சுருங்கி விரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, எல்லாம் அல்லது ஒன்றும் இல்லை, ஆல் ஆர் நான் லா, இந்த கொள்கையில் வந்து இயங்கிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பேசி சுருங்க ஆரம்பிச்சுன்னா மற்ற எல்லா பேசியுமே வந்து சுருங்கிடும். அடுத்ததாக பேசிகளின் தொழில்கள், ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் the muscle. இச்சா பேசிகளுக்கு தன்னைத்தானே செயல்படுத்தி கொள்ளும் தன்மை வந்து கிடையாது. இவை இது வந்து பிறவற்றால் தான் நடத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. நரம்பு மண்டலம், அதை வந்து சித்தம்னு சொல்லலாம். ரசாயன மாறுதல்கள், காங்கை, அம்பரசக்தி. முதல்ல நரம்பு மண்டலம், நர்வஸ் சிஸ்டம். பேசி விலங்குகளில் வந்து கண்மேந்திரிய நரம்பு கூந்தல்கள் வந்து முடிவடைகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. கண்மேந்திரிய நரம்புகள் வந்து சித்தத்தினால தூண்டப்படும் போது இந்த பேசிகள்லாம் வந்து சுருங்க ஆரம்பிக்குது. காங்கை அப்படின்னா டெம்பரேச்சர். அகப்புற காங்கையினால் பேசிகள் தூண்டவிக்கப்படுகின்றன. அகம்னா உள்ள, புறம்னா வெளியே. ரசாயன மாறுதல்கள், கெமிக்கல் சேஞ்சஸ். பிராணவாயுவை உபயோகித்து கரியமிலத்தை வெளியிட்டு தகனம் நடைபெற்று உடல் வந்து வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிராணவாயுனா ஆக்சிஜன் அதை எடுத்துகிட்டு, கரியமிலம்னா கார்பன் டை ஆக்சைடை வெளியே விட்டு, தகனம் அப்படின்னா மெட்டபாலிசம் வந்து நடந்து நம்ம உடல் வந்து வளருது. அம்பர சக்தி அப்படின்னா எலக்ட்ரோலைட்ஸ். இந்த பிரபஞ்சனத்தில் வந்து திருண இருண துருவங்களில், திருண இருணம்னா பாசிட்டிவ் அண்டு நெகட்டிவ் அயான்ஸை தான் சொல்கிறாங்க. மாயா காரியங்கள் தான் வந்து அம்பர சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. நரம்பு விலங்குகளில் வந்து தன இருண துருவ காரியங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. தக்க அளவில் வந்து அம்பர சக்தியை பேசியினோட செலுத்துனதுனால உடனே சுருங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you.